Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு அமைதியின் காலம். ஆதார வசனம் யோபு 14:14. எனக்கு மாறுதல் எப்போது வருமென்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன். தேவ மக்களே, எல்லா மனித உயிர்களுமே மாறுதலுக்கும் முன்னேற்றத்திற்கு ஏங்குகிறது, எதிர்பார்க்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகள் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைத்த வாக்கை வைத்து கொண்டும் ஜெபிக்கிறார்கள், பொதுவாகவும் ஜெபிக்கிறார்கள். சிலருக்கு அவர்களுக்கு விரும்பின மாறுதல் உடனே கிடைத்து விடுகிறது. ஆகையால் இவர்கள் பக்தி உள்ளவர்கள் என்றும், காலம் தாழ்ந்து பெற்றுக்கொள்கிறவர் ஆண்டவரின் அன்பு அவர்களுக்கு குறைவு என்றும் பொருள் அல்ல. வேறு சிலருக்கு அவர்கள் கேட்டது ஒன்று, எதிர்பார்த்தது ஒன்று, பெற்றுக்கொண்டது வேறொன்று. இதற்கெல்லாம் நாம் பெயர் வைத்து கொண்டிருக்க கூடாது. பெரும்பாலோர் வாழ்வில் எந்த மாறுதலும் நடைபெறுவதில்லை. எப்பொழுதும் போல அவர்கள் வேலை செய்கிறார்கள், ஞாயிற்றுக்கிழமை ஆலயம் செல்கிறார்கள், முடிந்தளவு தேவ கட்டளையை நிறைவேற்றுகிறார்கள். கர்த்தர் என்ன அவர்களை மறந்துவிட்டாரா என்ன என்று யோசிக்கும் அளவுக்கும் ஏதும் நடைபெறுவதில்லை. இது அமைதியின் காலம். இந்த காலம் ஆளுக்கு ஆள் வித்தியாசப்படுகிறது. இஸ்ரவேல் மக்களுக்கு 430 வருடங்கள், ஆபிரகாமுக்கு 25 வருடங்கள், யோசேப்பிற்கு 13 வருடங்கள். நமக்கு இத்தனை ஆண்டுகள் ஆகிவிடுமோ என்று எண்ண வேண்டாம். நாம் சில காரியங்களை வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டு வாழ பழகி கொண்டோம். இது இப்படித்தான், அதற்கு என்ன செய்வது என்று ஏற்றுக்கொண்டோம். மாறவே மாறாது என்று உள்ளத்திலே நிர்ணயம் பண்ணி கொண்டோம். அது நம்முடனே ஒட்டி கொண்டது. சிலவற்றை ஜெபத்தில் வைக்கிறோம், அவற்றை மாத்திரம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் கர்த்தரோ நமது வாழ்வின் முழு பரிமாணத்தையும் பார்க்கிறவர், தொலைதூர பார்வையை கொண்டவர், அவர் சித்தத்தில் தெளிவு கொண்டவர். நாம் பாராததையும் ஏற்றுக்கொண்டதையும் பார்க்கிறார், கேட்டதையும் எடுத்துக்கொள்கிறார். எபேசியர் 3:20 நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக கிரியை செய்கிற வல்லமையுடையவர் அவர். அவர் நினைவுகளும் வழிகளும் நம்முடையவைகள் அல்ல. யோசுவா 2ஆம் அதிகாரத்தில் யோசுவா வேவுகாரரை அனுப்பி இந்த எரிகோ பட்டணத்தை, தேசத்தை வேவு பார்த்து வாருங்கள் என்று அனுப்பினார். எரிகோவுக்குள் இவர்கள் ராகாபின் வேசியின் வீட்டில் பிரவேசித்து அங்கு தங்கினார்கள். அவள் இஸ்ரவேல் மக்களை குறித்து தங்களுக்கு உண்டான பயத்தையும் நிச்சயமாகவே நீங்கள் அதை பிடிப்பீர்கள் என்று சொல்லியும் இவர்களை ஒளிய வைத்து ராஜாவின் ஆட்களில் கண்ணில் படாமல் அனுப்பி வைத்தாள். அப்பொழுது அவர்களிடம் இவள் கேட்டது, நீங்கள் வந்து பிடித்து கொள்வீர்கள், அப்பொழுது என் தகப்பன் வீட்டையும் எங்களுக்கு உரியதை அழிக்காமல் காப்பீர்களாக என்று கேட்டுக்கொண்டாள். அதுவே நீங்கள் எனக்கு செய்யும் பிரதியுபகாரம் என்று கேட்டுக்கொண்டாள்.
அந்த குடும்பம் உயிரோடு ஜீவிக்க வேண்டும் என்று மட்டும்தான் கேட்டான். கர்த்தரோ ராகாபை சல்மோனுக்கு மணமுடித்து போவாசை பெற்றெடுத்து இயேசுவின் பிறப்பு பட்டியலில் சேர்த்தார். மத்தேயு 1:5. ராகாபு கற்பனை கூட செய்திருக்க மாட்டாள். அப்படி நீங்கள் கிடங்கில் போட்ட காரியத்தை கூட என் தேவன் தூசி தட்டி எடுத்து நிறைவேற்றி கொடுப்பார். ஆதியாகமம் 40ஆம் அதிகாரத்தில் யோசேப்பு சிறையில் இருக்கிறான். அவனோடு ராஜாவின் ஆட்கள் பானபத்திரக்காரன் சுயம்பாவி அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் கண்ட சொப்பனத்திற்கு பொருள் சொன்னான் யோசேப்பு. அப்படியே நடந்தது. அப்பொழுது யோசேப்பு, நீர் வாழ்வடைந்திருக்கும் போது, பானபாத்திரக்காரனை பார்த்து சொல்கிறார், நீர் வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து, இந்த சிறையிலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் என்று கேட்டான். ஆதியாகமம் 40:14. பானபாத்திரக்காரனிடம் கேட்டான். யோசேப்பு ஏங்கிய மாறுதல் அந்த சிறையிலிருந்து வெளியே போக வேண்டும், அவ்வளவுதான். அவனுக்கு அற்புத வரத்தை தேவன் கொடுத்திருந்தார். அதை பற்றி அவன் யோசித்ததாக தெரியவில்லை. என் தேவனோ அதே வரத்தை கொண்டு பார்வோனின் சொப்பனத்திற்கு அர்த்தம் சொன்னதுமின்றி ஆலோசனையும் கொடுக்க வைத்தார். அந்த பானபாத்திரக்காரனும் 2 வருடங்கள் மறந்துவிட்டார். ஒரே நாளில் சில மணிகளில் எகிப்திற்கே அதிபதியானான். இதை இவன் எதிர்பார்த்தானா? இந்த மாற்றம் மாறுதல் அவன் கனவில் கூட நினைத்திருக்க மாட்டான். மக்களே, நீங்கள் இந்த இடத்தில் என்னை இடமாற்றம் செய்தால் போதும், அல்லது இந்த அதிகாரி இடமாறி போனால் போதும், இப்போது இருக்கும் பிரச்சனைக்கு தீர்வு மாறுதல் எதிர்பார்த்து கொண்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்குள் கர்த்தர் வைத்திருக்க அந்த நற்பொருள், உங்கள் மேல் இருக்க அந்த விசேஷித்த கிருபை, அபிஷேகம், தேவனுடைய மகிமையை நீங்கள் உணராமல் இருக்கிறீர்கள். அதே இடத்தில் மற்றவர்களை இடமாற்றம் செய்யவும் மற்றவர்களை ஆசீர்வதிக்கவும் மேன்மைக்கு கொண்டு வர இப்படிப்பட்ட அதிகாரம் வல்லமையை உங்களுக்கு கொடுத்து, அப்படிப்பட்ட போஸ்டை உங்களுக்கு கொடுத்து உயர்த்தி வைக்க தேவன் திட்டமிட்டிருக்கிறார். இதற்கெல்லாம் நாம் செய்ய வேண்டியது சிறிதோ பெரிதோ மாற்றத்தை கொடுப்பது தேவ கரந்தான் என்றும் என் தேவன் எனக்கு செய்வார் என்ற உறுதியோடு அவரில் நிலைத்திருக்க வேண்டும். 1 பேதுரு 5:7, சங்கீதம் 109:27 வாசியுங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, மனுஷரால் கூடாது, உம்மால் கூடும். நீர் மறந்து விடுகிறவரும் அல்ல, மறுத்து விடுகிறவரும் அல்ல, பாரபட்சமற்ற தேவன். இந்த அமைதியின் காலத்தை சீக்கிரம் முடித்து பிரத்யட்சமாக நாங்கள் விரும்பினதும் இதெல்லாம் நடக்காது என்று ஒதுக்கினதையும் கொடுத்து எங்களை ஆச்சரியப்பட வைக்க போவதற்காக ஸ்தோத்திரம். எங்களை பார்க்கிறவர்கள், இவர்கள் தேவன் மாத்திரமே பெரியவர், இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்கிறார் என்று சொல்ல போகிறார்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.